அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். மூன்று. அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை இப்படியும் குறிப்பிடுவர். சிறுவயதிலேயே கற்றல். சிறுவயதிலே சிறுவயதிலேயே கற்றல் அப்படின்னா பால பாடம். பால பாடம். மூன்று. மேலிருந்து கீழ். மன்னர் அசோகர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மொழி பாலி. பா இருக்கு, லீ தான் போடணும், பாலி. நான்கு. மேலிருந்து கீழ். வந்தே டேஸ் ரயில்கள் துரிதமாக ஓடக்கூடியவை. வந்தே பாரத். பா இருக்கு, ர இத் பாரத். ஏழு. இடமிருந்து வலம். டேஸ் சோறு போடும் என்பது பு பழமொழி. டேஸ் சோறு போடும் என்பது பழமொழி. சுத்தம். சு இத் தயும் சுத்தம். ஏழு. மேலிருந்து கீழ். சுல்தான் பெண்பால். சுல்தானுக்கு பெண்பால் என்னது? சுல்தானா. சு இல் தானா, சுல்தானா. எட்டு. மேலிருந்து கீழ். அது ஒரு சிறந்த ஆபாசமற்ற டேஸ் ந நகைச்சுவை காட்சி. அது ஒரு சிறந்த ஆபாசமற்ற தரமான தர மா தரமான நகைச்சுவை காட்சி. இடமிருந்து வலம். பன்னிரெண்டு. பெண்ணை குறிக்கும் சொல். எதிர்நீச்சல் திரைப்படத்தில் நாகேஷ் ஏற்ற கதாபாத்திரம் மாது. மா தூ தான் போடணும், மாது. பதிமூணு. மேலிருந்து கீழ். இல்லறம் எதிர்ச்சொல். இந்த கொஸ்டினை எத்தனையோ தடவை கேட்டாங்க. துறவரம். தூ ர வரையும் துறவரம். பதினேழு. இடமிருந்து வலம். தமிழில் வல்லின எழுத்துக்கள் எனப்படுபவை கச டேஸ் கசட தபர. கச ட த ப ர கச ட தபர. பதினெட்டு. மேலிருந்து கீழ். அப்பா. அப்பா அப்படின்னா தந்தை. த இருக்கு இன் தை தந்தை. இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். சீரழிவு. சீரழிவு. சிதைவு. சி தை உ சிதைவு. அப்புறம் ஒன்று மேலிருந்து கீழ். இருந்த இடத்தில் இருந்தே இதை பயன்படுத்தி தான் தொலைக்காட்சி சேனல்களை மாற்றுகிறோம். ரிமோட் கண்ட்ரோல் வச்சு தானே மாற்றோம். ரிமோட் ரி மோயிட் ரிமோட். ஐந்து இடமிருந்து வலம். கொழுக்கட்டை. மோதகம். மோ த கையும் மோதகம். இரண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இரண்டு. டேஸ் இப்போ சிகரம் ஆச்சு ஒரு திரைப்பட பாடல். அகரம் இப்போ சிகரம் ஆச்சு. அகரம். அகர இம் அகரம். ஒன்பது இடமிருந்து வலம். டேஸ் படையும் நடுங்கும். டேஸ் படையும் நடுங்கும். பாம்பென்றால் படையும் நடுங்கும். பாம்பென்றால் பா இம் பே என்றாயில் பாம்பென்றால் படையும் நடுங்கும். ஆறு மேலிருந்து கீழ். ஆகாயம். ஆகாயம். வான். வான்வெளி வான். பத்து மேலிருந்து கீழ். டேஸ் பேயும் இறங்குமாமே. டேஸ் பேயும் இறங்குமாமே. பெண் என்றால் பேயும் இறங்குமா. பெண் என்றால் பே இன் ஏ என்றாயில் பெண் என்றால் பேயும் இறங்கும். பதினான்கு இடமிருந்து வலம். பெட்ரோலுக்கு மாற்றாக கருதப்படும் வேதியியல் பொருள் எத்தனால். ஏ இத்தனாயில் எத்தனால். பதினைந்து மேலிருந்து கீழ். சிரம். சிரம்னா தலை. த இருக்கு லை தான் போடணும். பதினொன்று இடமிருந்து வலம். அலறல் ஒலி. ஆங்கில சக்கரம். ஆங்கில சக்கரமா. வீல். வீல் வீல். ஒன்பது மேலிருந்து கீழ். டேஸ் முகம் என்றால் குழந்தை போன்ற களங்கமற்ற முகம் என்று பொருள். பால் வடியும் முட முகம். பால் வடியும். பால் வடி யூயும் பால் வடியும் முகம். பதினாறு இடமிருந்து வலம். மெலிது என்பதற்கு எதிர்ச்சொல். மெலிது. தடிமன். தடி மயன் தடிமன். பத்தொம்போது இடமிருந்து வலம். தொண்டையிலிருந்து எழும் கேவல் சத்தம்.
தொண்டையிலிருந்து அது விம்மல் ஒலியா? அப்போ இது என்னது? பத்தொம்போது மேலிருந்து கீழ். வினாவுக்கு அளிக்க வேண்டியது. வினாவுக்கு என்ன அளிக்கணும்? விடை. We tie விடை. இருபது மேலிருந்து கீழ். எதிர்மறை என்பதில் வேதம். எதிர்மறை என்பதில் வேதம்னா மறை. இந்த மறை தான் ம ரை மறை. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். இடியை ஒளி என்றால் மின்னலை எப்படி கூறலாம்? இடியை ஒளி என்றால் மின்னலை ஒளிதான். ஒளி ஓ ஒளி ஒளி. இப்போ பத்தொம்போது இடமிருந்து வலம். தொண்டையிலிருந்து எழும் கேவல் சப்தம் விம்மல் ஒளி. ம் விம்மல் ஒளி ஒளி. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் அப்பா எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.